Telugu நடிகர் ராஜேந்திர பிரசாத் பற்றி பரபரப்பு தகவலை ஸ்ரீரெட்டி வெளியிட்டிருக்காங்க. தெலுங்கு தமிழ் திரையுலகில் பட வாய்ப்புக்காக நடிகைகளை படுக்கைக்கு அழைக்கும் நபர்களின் பட்டியலை வெளியிட்டு பிரபலமானவங்க ஸ்ரீரெட்டி. அவரை தெலுங்கு திரையுலகம் ஒதுக்கி வச்சிருக்கு. இதையடுத்து அவர் சென்னையில் செட்டிலாகி தமிழ் படங்களில் கவனம் செலுத்திட்டு வராங்க. சென்னைக்கு வந்துவிட்டாலும் பாலியல் தொல்லை அளிக்கும் நடிகர்கள், இயக்குநர்களின் விவரங்களை தொடர்ந்து தனது ஃபேஸ்புக் பக்கத்துல ஸ்ரீரெட்டி சொல்லிட்டு வராங்க. இதற்கிடையே டிவி சேனல்களுக்கு பேட்டியும் அளிச்சிட்டு வராங்க. சென்னைக்கு வந்த நேரம் நல்ல நேரம், இனி தன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதே நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. தெலுங்கு நடிகர் ராஜேந்திர பிரசாத் நல்ல மனமுடையவர் இல்லை. அவரை உடனே ஏதாவது மனநல மருத்துவமனையில் அனுமதியுங்கள். உங்கள் அகராதியில் பெண்களுக்கு மதிப்பே இல்லை என்பது எனக்கு தெரியும். உங்களை பற்றிய விவரங்களை விரைவில் வெளியிடுவேன் சார் என்று ஸ்ரீரெட்டி ஃபேஸ்புக்கில் தெரிவிச்சிருக்காங்க. ராஜேந்திர பிரசாத் குறித்து என்ன தகவல் வெளியிட போகிறாரோ என்ற பரபரப்பு ரசிகர்களுக்கு ஏற்பட்டது. ஸ்ரீரெட்டிக்கு ரசிகர்களா என்று மட்டும் கேட்காதீங்க, அவங்களோட ஃபேஸ்புக் பக்கத்துல போய் பாருங்க, அப்போதான் தெரியும் நம்ம தமிழ் இலசுகள் எத்தனை பேர் அவரை தினமும் பாராட்டிட்டு வராங்கன்றது. மிஸ்டர் ராஜேந்திர பிரசாத், நீங்கள் ஏன் மா அமைப்பிலிருந்து 6 மாதத்தில் வெளியேறினீர்கள் என்பது அனைவருக்கும் தெரியும். ஹீரோயின் மாளவிகா ஏன் திரையுலகை விட்டு விலகினார் என்பதும் அனைவருக்கும் தெரியும். நடிகைகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்து அவர்களை எப்படி எரிச்சல் அடைய செய்வீர்கள் என்பதும் அனைவருக்கும் தெரியும். உங்களின் மகள் ஏன் வீட்டை விட்டு ஓடினார் என்பதும் அனைவருக்கும் தெரியும். நடிகை ஹேமா ஏன் உங்களுடன் சண்டை போட்டார்? ஒரு சீனியர் நடிகராக உங்களை மதிக்கிறேன், ஆனால் மனிதனாக அல்ல என்று ஸ்ரீரெட்டி தெரிவிச்சிருக்காங்க.